உங்களோடு பணியாற்றக்கூடிய மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? மாலதியை எத்தனை வருடமாக உங்களுக்கு தெரியும்? நீங்கள் பலரை மிரட்டி பிளாக்மெயில் செய்து அந்த பணத்தை எல்லாம் மாலதி பெயரில் சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறீர்கள் என்று சொல்கிறார்களே, உங்களுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இப்போது நீங்கள் சமீபத்தில் குடியிருக்கக்கூடிய இந்த பல்லாவரம் வீடு எப்படி வாங்கினீர்கள்? அதற்கான பணம் எங்கிருந்து வந்தது? அந்த வீட்டை யார் பெயரில் வாங்கியிருக்கிறீர்கள்? இதுபோல் இன்னும் எத்தனை இடங்களில் சொத்துக்கள் வைத்திருக்கிறீர்கள்? யூடியூப்பில் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது? உங்களோட ஊழியர்களுக்கு நீங்கள் எப்படி சம்பளம் கொடுக்கிறீர்கள்? அதே போல தான் அந்த யூடியூப்பில் எப்படி அப்லோடு பண்ணுறீங்க? நான் கூலிப்படையை அனுப்பி கொலை முயற்சி, ஒருவர் இந்த சுரேஷ் என்பவரை கொலை முயற்சி செய்வதாக கூறப்பட்ட அந்த வழக்கு சம்பந்தமான கேள்விகள் எந்த கேள்விகளும் இல்லை. மாறாக நீங்கள் உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் யார் தருவது? காவல்துறை அதிகாரிகளை பற்றி நீங்கள் பேசுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது, இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புகிறீர்கள் என்று இது போன்ற கேள்விகள், சம்பந்தமில்லாத கேள்விகள், அனாவசியமான கேள்விகள் மட்டும்தான் இருந்தன. இது போன்ற இதுக்கு பெயர் விசாரணை கிடையாது. ஒரு கட்சிக்காரன், அதுவும் பிஎஸ்பி மாதிரி ஒரு கட்சியை சேர்ந்த ஒருவரை கொலை செய்வதற்காக பயங்கர ஆயுதங்களோடு கூலிப்படையை அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு என்ன அந்த ஆய்வாளர் விசாரிக்கிறார். ஒரு அஞ்சு பேர் கூலிப்படை அனுப்பணும்னு சொல்கிறாரு. ஒரு ஆய்வாளர் முதலில் அந்த கூலிப்படையினர் யார் என்பதை கண்டறிய வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு ஒரு அறுபத்தைந்து கேள்விகளுக்கு நான் இங்கே காவல் நிலையத்தில் ஆய்வாளர் முன்னிலையில் பதிலளித்தேன். அந்த அறுபத்தைந்து கேள்விகளும் எப்படிப்பட்ட கேள்விகள் என்று கேட்டீர்கள் என்றால், தொடர்ந்து இந்த சேனலுக்கு நெருக்கடி தர வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து வருகிறார். இதுவரைக்கும் பதினாறு வழக்குகள் சென்னை மாநகர காவல்துறையில் மட்டும் என் மீதும் சவுக்கு மீடியா மீதும் சவுக்கில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் மீதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருணுடைய தூண்டுதலின் பேரில் என்னுடைய கேமராமேனு, என்னுடைய எடிட்டரு ஆகியோரோட இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு அந்த வாகனங்கள் திருப்பி அளிக்கப்பட்டன. பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி நான் அவதூறாக பேசியதாக ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் எனக்கு அனுப்பப்பட்டது என்று சொல்கிறார்கள். எனக்கு அதுபோல் எந்த நோட்டீஸும் வரவில்லை. அப்படி நோட்டீஸ் அனுப்பியதற்காக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய திரு சுரேஷ் அவர்களை நானும் என்னோட அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய மாலதி மற்றும் leo ஆகியோர் பயங்கர ஆயுதங்களோடு அவரை கொலை செய்ய, அந்த எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்ச சுரேஷ் என்பவரை கொலை செய்ய ஆட்களை அனுப்பி அவர் தப்பி ஓடி ஐந்து நாட்கள் கழித்து இந்த காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் வழக்கின் விசாரணைக்காக என்னை இன்று காவல்துறை ஆய்வாளர் திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் அழைத்து என்னை விசாரித்தார்.
இன்னைக்கு ஒரு அறுபத்தைந்து கேள்விகளுக்கு நான் இங்கே காவல் நிலையத்தில் ஆய்வாளர் முன்னிலையில் பதிலளித்தேன். அந்த அறுபத்தைந்து கேள்விகளும் எப்படிப்பட்ட கேள்விகள் என்று கேட்டீர்கள் என்றால், உங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை பேர், யூடியூப்பில் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, உங்களோட ஊழியர்களுக்கு நீங்கள் எப்படி சம்பளம் கொடுக்கிறீர்கள், உங்களோடு பணியாற்றக்கூடிய மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு, மாலதியை எத்தனை வருடமாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் பலரை மிரட்டி பிளாக்மெயில் செய்து அந்த பணத்தை எல்லாம் மாலதி பெயரில் சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறீர்கள் என்று சொல்கிறார்களே, உங்களுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இப்போது நீங்கள் சமீபத்தில் குடியிருக்கக்கூடிய இந்த பல்லாவரம் வீடு எப்படி வாங்கினீர்கள், அதற்கான பணம் எங்கிருந்து வந்தது, அந்த வீட்டை யார் பெயரில் வாங்கியிருக்கிறீர்கள், இதுபோல் இன்னும் எத்தனை இடங்களில் சொத்துக்கள் வைத்திருக்கிறீர்கள், பிறகு அதே போல தான் அந்த யூடியூப்பில் எப்படி அப்லோடு பண்ணுறீங்க. இந்த வழக்குக்கு நான் கூலிப்படையை அனுப்பி கொலை முயற்சி, ஒருவர் இந்த சுரேஷ் என்பவரை கொலை முயற்சி செய்வதாக கூறப்பட்ட அந்த வழக்கு சம்பந்தமான கேள்விகள் எந்த கேள்விகளும் இல்லை. மாறாக நீங்கள் உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் யார் தருவது, காவல்துறை அதிகாரிகளை பற்றி நீங்கள் பேசுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது, இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புகிறீர்கள் என்று இது போன்ற கேள்விகள், சம்பந்தமில்லாத கேள்விகள், அனாவசியமான கேள்விகள் மட்டும்தான் இருந்தன. இது போன்ற இதுக்கு பெயர் விசாரணை கிடையாது. இது முழுக்க முழுக்க ஹாரஸ்மெண்ட்டு. இந்த ஹாரஸ்மெண்ட்டு, இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது, இந்த ஹாரஸ்மெண்ட்டு, இது எல்லாவற்றுக்கும் பின்னணியில் இருப்பது சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள். அருணோட தூண்டுதலில் தான் தமிழ்நாடு பிஎஸ்பி தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆனந்தன் அவர்கள் அவருடைய கட்சியை சேர்ந்த சுரேஷ் என்பவரை வைத்து இந்த பொய்யான புகாரை கொடுப்பதற்கு தூண்டிவிட்டு இந்த கேஸில், அதாவது அடையாளம் தெரியாத அஞ்சு பேர் மிரட்டினாங்களாம், அதற்காக அவர் பயந்துக்கிட்டு அஞ்சு நாள் கழித்து போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாராம். இதை ஒரு வழக்கு என்று மூன்று முறை நான்கு முறை இது போல் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்மனுக்கு முதல் முறை எனக்கு சம்மன் அனுப்பப்பட்ட போது இந்த ஏழு கிணறு காவல் ஆய்வாளருக்கு நான் என்னுடைய தரப்பு விளக்கத்தை ஒரு பதிவு தபாலில் கடிதமாக அனுப்பினால் அந்த தபாலையே வாங்காமல் இந்த காவல் நிலையத்தில் மீண்டும் மீண்டும் அந்த தபாலை திருப்பி அனுப்புகிறார்கள். உதவி ஆய்வாளர் பெயருக்கு பதிலை அனுப்பினால் அந்த கவரை வாங்கி கிழிச்சிட்டு புதுசாக ஒரு கவரை போட்டு அந்த கவரையும் திருப்பி அனுப்புகிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த இந்த காவல்துறையும் ஒரு ஒழுங்கீனமான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஏழு கிணறு காவல் நிலையத்தாரின் இந்த ஒழுங்கீனமான செயலை கண்டித்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே உள்துறை செயலாளரிடம் புகார் கொடுக்கப்பட்டு புகார் கொடுத்திருக்கிறேன். இந்த அடிப்படையில் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாகவே தமிழக காவல்துறையும் திமுக அரசும் என் மீது கடுமையான ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விட்டு வருகிறது என்பதை தமிழக மக்கள் அத்தனை பேருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கடந்த ஒரு வருட காலமாக புதிதாக இந்த சவுக்கு மீடியா தொடங்கப்பட்ட நாள் முதலாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் திரு அருண் அவர்கள் தொடர்ந்து இந்த சேனலுக்கு நெருக்கடி தர வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து வருகிறார். இதுவரைக்கும் பதினாறு வழக்குகள் சென்னை மாநகர காவல்துறையில் மட்டும் என் மீதும் சவுக்கு மீடியா மீதும் சவுக்கில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் மீதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருணுடைய தூண்டுதலின் பேரில் என்னுடைய கேமராமேனு, என்னுடைய எடிட்டரு ஆகியோரோட இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு அந்த வாகனங்கள் திருப்பி அளிக்கப்பட்டன. அருணுடைய தூண்டுதலில் தான் என் வீட்டில் கீழ்ப்பாக்கத்தில் நான் குடியிருந்த வீட்டில் சாக்கடையும் மலமும் அள்ளி வீசப்பட்டது. அந்த வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு தமிழக சிபிசிஐடி இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திரு அருண் அவர்கள் ஒரு ரவுடியை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். யாருக்கும் அடங்காமல், உள்துறை செயலாளருக்கு அடங்காமல் திரு அருண் அவர்கள் ஒரு ரவுடியை போல கூலிப்படைகளை ஏவி விட்டு ஒரு பத்திரிகை நடத்துபவர்களை எந்த அளவுக்கெல்லாம் ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்கும் வேலையை திரு அருண் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது சவுக்கு மீடியாவை மூட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காகத்தான் அருண் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இதே சிந்தனையில் இருப்பதால் தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகைக்காரன் செய்தி போடுறோம், ஒரு கட்சிக்காரன், அதுவும் பிஎஸ்பி மாதிரி ஒரு கட்சியை சேர்ந்த ஒருவரை கொலை செய்வதற்காக பயங்கர ஆயுதங்களோடு கூலிப்படையை அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு என்ன அந்த ஆய்வாளர் விசாரிக்கிறார். ஒரு அஞ்சு பேர் கூலிப்படையை அனுப்பணும்னு சொல்கிறாரு. ஒரு ஆய்வாளர் முதலில் அந்த கூலிப்படையினர் யார் என்பதை கண்டறிய வேண்டுமா இல்லையா? எந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்துச்சோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவியை ஆராய்ஞ்சு உண்மையிலேயே இந்த சம்பவம் இவர்கள் சொல்வது போல, இந்த குற்றச்சாட்டுகளில் சொல்லி சொல்லியிருப்பது போல அந்த கூலிப்படை என்பவர்கள் ஆயுதங்களை தூக்கி கொண்டு வந்தார்களா இல்லையா என்பதை இந்த காவல் ஆய்வாளர் உறுதி செய்திருக்க வேண்டும். மாறாக எனக்கும் என்னோடு பணியாற்றக்கூடிய அந்த மாலதிக்கும் சம்மன் அளித்து நான் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்பதற்காக விசாரணை என்ற பெயரில் அலைக்கழிப்பதற்காகத்தான் இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. நான் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறேன். விரைவில் இந்த வழக்கு ரத்து செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன்.